3 டிஎஸ்பியோட தலைமையில் 8 தனிப்படை அமைஞ்சிருக்காங்க. 8 தனிப்படையுமே வந்து சுற்றி இருக்கிற அத்தனை பார்டர்களையும் வந்து சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி போலீஸ் வந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிச்சா இல்லையா அப்படின்னு பார்த்தா, போலீஸ் என்னென்ன கேதர் பண்ணியிருக்காங்க. அவன் வந்து சூலூர்பேட்டை, இப்போ அந்த இடத்துல வந்து 600 செல்ஃபோன் டவரை பார்க்கும்போது அந்த இடத்துல 600 டவர் வந்து 600 ஃபோன் வந்து அங்கே டிரான்சாக்ட் ஆகிருக்குது.
கால்ஸ் வந்து அந்த டைமில் 600 கால்ஸ்.
ஆமாம், 600 கால்ஸ் வந்துருக்குது. 600 செல்ஃபோன் வந்து அந்த ஏரியாவில் இயங்கிட்டு இருந்திருக்குது. அதில் பர்டிகுலர் இந்த தென்னந்தோப்பை வந்து லொக்கேட் பண்ணும்போது அந்த இடத்துல 2 பேரா அல்லது 3 பேரா அப்படிங்கிற போது அந்த 2 பேரை இந்த செல்ஃபோனை செலக்ட் பண்ணிட்டான், போலீஸ் செலக்ட் பண்ணிட்டான். சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் வந்து கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. போலீஸ் வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல இருந்த செல்ஃபோனையே செலக்ட் பண்ணிட்டாங்க. செலக்ட் பண்ண ஆள் வந்து அவனுடைய நண்பர்கள் 2-3 பேரோட பேசியிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் வந்து சூலூர்பேட்டையிலேருந்து ட்ரெயினில் இங்கே வந்திருக்கான். அதுக்கப்புறமே இது முடிச்சதுக்கப்புறம் சூலூர்பேட்டைக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து வெளி மாநிலத்துக்கு தப்பி போயிருக்கிறான்.